ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஏன்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு வீடியோ. அதாவது இந்த bigboss வீட்டுக்குள்ளே bigboss என்ன முடிவு பண்ணிட்டாருன்னா, இந்த bigboss வீட்டில் இருக்கிற இந்த எட்டு பேரால பெரிய சுவாரஸ்யம் வராது, அதனால் புதுசாக ஒரு ஆளை உள்ளே இறக்கிடலாம்னு சொல்லிட்டு ஒருத்தரை முகமூடி போட்டு, ஏன்னா அவரை வெளியே காமிச்சாங்கன்னா அடுத்த வாட்டி சீசன் எயிட்டில் அவரை கேட்டுருவாங்க, அதனால் வந்துட்டு அவருக்கு முகமூடி போட்டு அமுச்சு விட்ருக்காங்க. நல்லா ஆள் பல்காக உள்ள வர்றாப்புல வந்து பணப்பட்டி மேலே கையை வைக்கிறார். என்ன இவர் தூக்கிட்டு போயிடுவாரா பார்த்தா கிடையாது, அந்த ஒம்பது லட்சம் இந்த விஷயத்த அப்படியே பன்னெண்டு லட்சமாக மாற்றிருக்காப்புல. உடனே எல்லாருக்கும் அப்படியே உள்ளே வந்து நடுக்கம் ஏற்படுது. ஏன்னா ஒரு லட்சம் ஆ பார்த்துக்கலாம், அஞ்சு லட்சம் பார்த்துக்கலாம், அப்புறம் ஒம்பது லட்சம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், இப்போ பன்னெண்டு லட்சம் பார்க்க முடியாது பார்க்க முடியாது, எடுத்துடலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு எல்லாரும் அப்படியே திங்கிங் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலேயும் வந்து விஷ்ணு வந்து என்ன சொல்கிறாருன்னா, Vichithra வந்துட்டு அசரவே மாட்டுறாங்களே அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல. பட் Vichithra வந்து இதுக்கு அசரவே மாட்டாங்க. ஏன்னா நேற்றே ரொம்ப நெக்கலாக பேசியிருந்தாங்க, இதெல்லாம் எங்கள் வீட்டில் எக்கச்சக்கமாக இருக்குன்ட்டாங்க Poornima கிட்ட. ஸோ எனக்கு தெரிஞ்ச Vichithra தொட மாட்டாங்கன்ற மாதிரி தான் தோணுது தோணுது. இல்லை ஒருவேளை Poornima வை டைவர்ட் பண்ணுறதுக்காக அப்படி பேசுகிறாங்களான்றது தெரியல. தினேஷ் அண்ணா அங்கே வந்துட்டு நம்ம போட்ட பிட்டு அந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக ஒரு விஷயத்தை கொடுக்குறாரு. அவருக்கு என்னென்னா Vichithra வந்து இந்த மாதிரி பண்ணுற விஷயங்கள்லாம் நம்ம போட்ட பிட்டால தான்ற மாதிரி அவருக்கு ஒரு விஷயம், சரி பாவம் இருந்துட்டு போட்டான். அப்புறம் மாயா வந்து Poornima கிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. என்னென்னா, இல்லைங்க எடுக்கிறீங்களா இல்லையா, ஆனால் ஏறிட்டே போகுன்னு அர்ச்சனா சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு விதமாக அவங்களை டைவர்ட் பண்ணுறாங்க. என்னென்னா எடுத்துருங்க அப்படின்னு சொல்லலாம், ஆனால் என்ன சொல்கிறாங்க, சப்போஸ் Poornima எடுத்துட்டு என்ன பண்ணுறதுன்ற மாதிரி இன்னொரு பிட்டையும் போடுறாங்க. ஆனால் அர்ச்சனா என்ன சொன்னாங்க, ஏறிட்டே போன்றாங்க பார்த்துக்குங்கன்னு. ஆனால் bigboss ஆல்ரெடி ஆல்ரெடி ஒரு TWIST வச்சிருக்காரு, செக் வச்சிருக்காரு. என்னன்னா இது ஏறிட்டே போகும், டப்பால்னு இறங்கிட்டே போகும், பார்த்து நடந்துக்குங்க அப்படின்ட்டு. ஸோ என்ன நடக்க போது தெரியல. ஆனால் Poornima வந்துட்டு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் எடுக்கிறது வாய்ப்பு இருக்கு போல இருக்கு. அவங்க எடுக்க போகிறாங்கன்னா கண்டிப்பாக அந்த நேரத்தில் தான் ஒரு ரெண்டு பேர் வந்து நிற்பாங்க. ஏன்னா அது வரைக்கும் அவங்க அவங்கள ஆசை ஏற்படாது. அந்த ஆசையை தூண்டுற மாதிரி யாராவது ஒருத்தவங்க பண்ணிட்டாங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா டப்பா டப்பான்னு வந்து நிற்பாங்க. பார்க்கலாம் யார் யாரெல்லாம் ரெடியாக போகிறாங்கன்னு. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த பன்னெண்டு லட்சத்தை யார் எடுக்க போகிறாங்க, யார் எடுக்கணும்? மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.